இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது எண்ணெய் கத்திரிக்காய். எண்ணெய் கத்திரிக்காய் எல்லாரும் செய்கிறதாங்க. அதில் என்ன ஸ்பெஷல்னா, ஒரு சில ஊரில் தஞ்சாவூரில் தாங்க ஸ்பெஷலு, கும்பகோணத்தில் ஸ்பெஷல், அந்த ஒரு டேஸ்ட் வரல இந்த ஒரு டேஸ்ட் வரல அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. என்ன தான் ட்ரை பண்ணாலும் எனக்கு வரல மேடம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. பட் ஆனால் இந்த சொல்லிக் கொடுக்குற இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா நிஜமாகவே வீட்டிலே செம சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் செஞ்சு வீட்டில் இருக்கிற எல்லாரோட மனசும் நீங்கள் இடம் பிடிச்சிடலாம். தயவு செஞ்சு ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்தெந்த இடத்துல என்னென்ன யூஸ் பண்ணணும்னு நீங்கள் கற்றுக்கிறதுக்கு. அதுக்கு முக்கியமாக நம்ம எடுக்க வேண்டிய விஷயம் கத்திரிக்காய். கத்திரிக்காய் எப்போவுமே பிஞ்சு கத்திரிக்காவாக எடுத்துக்கோங்க. ரொம்ப பெரிய கத்திரிக்காய் எடுத்துக்கிட்டிங்கன்னா எண்ணெய் கத்திரிக்காய்க்கு டேஸ்ட் கொடுக்காது. நீங்கள் க்ரீன் கத்திரிக்காய் எடுத்துக்கலாம், இல்லை வந்து வயலட் கலர் இருக்கலாம். எது எடுத்தாலும் இந்த காம்பு பகுதி கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அப்போ தான் கத்திரிக்காய் கசப்படிக்காமல் இருக்கும். காம்பு பகுதி ரொம்ப மெலிசாக எடுத்திங்கன்னா கத்திரிக்காய் கசப்படிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். கத்திரிக்காய் எப்போ எடுக்கும் போது இந்த மாதிரி அடிக்க பகுதி கனமாக இருக்கிற மாதிரி எடுக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதை கட் பண்ணிவிட்டு நார்மலாக வச்சிங்கன்னா கத்திரிக்காய் கருப்பாயிடும். இந்த மாதிரி அரிசி களைஞ்ச தண்ணியோ இல்லை தண்ணியில் எலுமிச்சை பழம் புழிஞ்சு விட்டோ நீங்கள் போட்டிங்கன்னா கத்திரிக்காய் கருப்பாகாது. ரொம்ப கட் பண்ண வேண்டாம், ஜஸ்ட் இந்த அளவுக்கு மட்டும் கட் பண்ணுங்கள், கீழே அடிப்பகுதி வரைக்கும். இந்த மாதிரி கத்திரிக்காய் பிடிச்சி ரெண்டாக கட் பண்ணி இந்த நாலாக கீழே வரைக்கும் இந்த எட்ஜு வரைக்கும் நீங்கள் கட் பண்ணாவே போதும். போட்டு தண்ணியில் விட்டுருங்க. கத்திரிக்காய் சொத்தை இல்லாத மாதிரி சின்ன சின்னதாக பார்த்து எடுத்துக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். கட் பண்ணிட்டதுக்கப்புறம் இப்படி பார்த்துக்கோங்க, உள்ளே எதாவது இருக்கா அப்படின்றது. இருந்ததுன்னா அந்த கத்திரிக்காய் அவாய்ட் பண்ணிவிடுங்க, ஏன்னா டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. ஸோ ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் மட்டும் வச்சுக்கோங்க. நீங்கள் சமைக்க ஆரம்பிக்கிற போது இதை கட் பண்ணி போடுங்க. ரொம்ப நேரம் தண்ணியில் ஊற வைக்க வேண்டாம். எண்ணெய் கத்திரிக்காய்க்கு மெயின் சின்ன வெங்காயம். நிறைய பேர் பச்சையாக அரைச்சி செய்வாங்க, அதுதான் உங்களுக்கு வந்து பெரிய மைனஸ் ஆகிற விஷயம். எப்போவுமே வணக்கி அரைச்சி செஞ்சோன்னா அதோட டேஸ்ட்டே வேறு லெவல். நான் சின்ன வெங்காயமும் எடுத்திருக்கேன், பெரிய வெங்காயம் ரெண்டுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயம் ஜஸ்ட்டு கொஞ்சமாக தான் இருக்கணும். சின்ன வெங்காயம் எவ்வளோ கிலோ சேர்க்குறீங்களோ அவ்வளோ கிலோ டேஸ்ட்டும் சரி ஃப்ளேவரும் செமையாக இருக்கும். சின்ன வெங்காயம் 50 கிராம் எடுத்திருக்கேன், பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று, பூண்டு ஒரு 20 பல் எடுத்திருக்கேன், இஞ்சி ஒரு 2 இன்ச் இஞ்சி, தனியா ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன், பட்டை ஒன்றே ஒன்று, லவங்கம் 2, ஜஸ்ட் ஃப்ளேவருக்கு தான், இதை நிறைய ஆட் பண்ணக்கூடாது. சீரகம் அரை டேபிள் ஸ்பூன், மிளகு அரை டேபிள் ஸ்பூன், வரமிளகா 4, கொஞ்சமாக தேங்காய். வரமிளகா இன்னும் நீங்கள் ஆட் பண்ணலாம், பட் ஆனால் குழம்புல நம்ம வந்து கத்திரிக்காய் பிடிக்க மிளகாத்தூளெல்லாம் போடுவோம், அதனால் கம்மியாக ஆட் பண்ணிப்போம். அடுத்தது பெருசாக பழுத்திருக்கிற 3 தக்காளி எடுத்துக்கோங்க, இல்லை சின்ன சின்னதாக இருந்துச்சுன்னா 4 எடுத்துக்கோங்க. புளியை வந்து ஒரு சின்ன கோலி குண்டு சைஸ் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சிட்டிங்கன்னா போதும். கொஞ்சமாக கருவேப்பிலை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எவ்வளோ சிம்பிளாக வீட்டிலே செம சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் செய்கிறதுன்னு பார்ப்போம். கடாய் வச்சு வதக்கிறதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. மோஸ்ட்லி எண்ணெய் கத்திரிக்காய் செய்கிறதுக்கு நீங்கள் எவ்வளோ கிலோ நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோ கிலோ குழம்பு டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக ஊற்றுங்க, ஏன்னா அதுதான் வந்து குழம்போட மெயின் ஒரு விஷயமே.
ஏன்னா கத்திரிக்காவை எண்ணெயிலே தான் வதக்க போகிறோம். இது மாதிரி கத்திரிக்காவை கட் பண்ணி போட்டுட்டு தண்ணியிலேருந்து எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா ரொம்ப நேரம் தண்ணியில் வச்சிருந்தா தண்ணி இழுத்துச்சுன்னா டேஸ்ட் சல்லுன்னு ஆயிரும். போட்டு ஒரு 10 நிமிஷம் இல்லைன்னா 5 நிமிஷம் அதிகபட்சம், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. எண்ணெய் நல்லா காஞ்சட்டும். கத்திரிக்காய் நல்லா வதங்கணும் அதில் எண்ணெயில், அதனால நல்லா காயட்டும் எண்ணெய். இப்போது கத்திரிக்காவை போட்டுடலாம். நல்லா வதங்கட்டும் எண்ணெயில். ஏன்னா எவ்வளோக்குள்ள எண்ணெயில் வதங்குதோ அவ்வளோக்குள்ள கத்திரிக்காய் வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போது கத்திரிக்காய் நல்லா வதங்கிருச்சு. இதை நம்ம எடுத்து வச்சிருவோம் ஒரு பிளேட்டில். நல்லா எண்ணெய் வடியை விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா அப்படி கத்திரிக்காய் சாஃப்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதே எண்ணெயில் வணக்கிறது எல்லாத்தையும் நம்ம போட்டு வணக்கிடலாம். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டுடலாம். அடுத்தது பூண்டு, இஞ்சி. உங்களுக்கு சின்ன வெங்காயம் இன்னும் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய் அளவுக்கு தான் நான் எடுத்திருக்கேன். இப்போது எடுத்து வச்சிருக்கிற வரமிளகா, மல்லி, பட்டை, லவங்கம், மிளகு, சீரகத்தையும் ஆட் பண்ணிடலாம். மல்லி, மிளகு, சீரகம்லாம் கம்மி ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை ரொம்ப போட்டிங்கன்னா நார்மலாக இருக்கிற அந்த காரக்குடியில் வைக்கிற அந்த குழம்பு மாதிரி ஃப்ளேவர் வந்துடும். ஸோ இதெல்லாமே கொஞ்சம் கம்மியாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது கட் பண்ணி வச்சுருக்க தேங்காவை ஆட் பண்ணிடலாம். இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். இப்போது எடுத்து வச்சுருக்க 3 தக்காளி ஆட் பண்ணிடலாம். தக்காளியை கட் பண்ணி போட வேண்டாம். கட் பண்ணி போட்டிங்கன்னா ஜூஸ் எல்லாம் எண்ணெயில் இறங்கிச்சுன்னா ஒரு மாதிரி டேஸ்ட் மாறிடும். இந்த முழுசாக தக்காளி அப்படியே அந்த எண்ணெயிலே வதங்கணும். ஏன்னா அந்த முழுசாக அந்த தோலோடு சேர்ந்து அந்த வதங்குறதா அந்த டேஸ்ட்டே வந்து செம சூப்பராக இருக்கும். நல்லா வதங்கட்டும். எவ்வளோதான் நம்ம வந்து மசாலா பச்சையாக போட்டாலும் இந்த சின்ன வெங்காயம் சேர்த்து அரைச்சி வச்சாவே அந்த குழம்போட டேஸ்ட்டும் சுவையும் வேற லெவல் தாங்க.
இப்போது தக்காளியை நம்ம போட்டுட்டோம் இல்லையா? இப்போ தக்காளியை லைட்டாக கத்தி வச்சு இப்படி குத்தி விடுங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டே போட்டிங்கன்னா அந்த தண்ணி ஃபுல்லாக அதில் இறங்க ஆரம்பிச்சிடும். இப்போ தோல் வெந்து அதுக்குள்ளே அந்த எண்ணெய் இறங்கும் போது டேஸ்ட் செம சூப்பராக இருக்குங்க. ஜஸ்ட் லைட்டாக அங்கங்கே குத்தி மட்டும் விட்டிங்கன்னா போதும். கட் பண்ணும்போது உங்களுக்கு அந்த தண்ணி ஃபுல்லாக வெளியில் இறங்கிடும். இப்படி போடும்போது தக்காளி மேலே இருக்க தோலும் சீக்கிரம் வெந்துடும். அதே சமயத்தில் உள்ளே இருக்க அந்த ஜூஸும் வந்து நல்லா பாயில் ஆகிடும். நமக்கு எந்த அளவுக்கு தக்காளி வந்து எண்ணெயில் வதங்குதோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து செமையாக இருக்கும். சும்மா ஒரு 4-5 இடத்துல குத்தி விட்டால் போதும். ஜஸ்ட் உங்களுக்கு அந்த எண்ணெய் வந்து உள்ளே இறங்கி அதில் வேகிற அளவுக்கு. ஸோ வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா அப்படியே வதங்கிட்டு இருக்குது. நல்லெண்ணெய் வதக்கிறதுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ எண்ணெய் ஊற்றி வதக்குறீங்களோ அவ்வளோக்குள்ள குழம்போட டேஸ்ட் செம சூப்பராக இருக்குங்க. நீங்கள் எண்ணெய் கம்மி பண்ணிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. இல்லை மேடம் எங்களுக்கு நல்லெண்ணெய் அந்த இது பிடிக்காது, ஃப்ளேவர் பிடிக்காது, நீங்கள் தாராளமாக கடலெண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நல்லெண்ணெய் போது அதோட டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ரொம்ப வேக விட்டிங்கனாலும் ஒரு மாதிரி ஆகிடும். ஸோ இந்த அளவுக்கு குக் ஆனால் போதும். இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். இதை நல்லா ஆறுனதுமே எடுத்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம குழம்பு ரெடி பண்ணிடுவோம். நம்ம ஏற்கனவே வதக்கியிருக்கோம் இல்லையா, அதில் இருக்க எண்ணெயிலே தான் இப்போ நம்ம குழம்பு வைக்க போகிறோம். இப்போ கடுகு போட்டுருங்க. இப்போ கொஞ்சமாக வெந்தயம். வெந்தயம் எதுக்கு சேர்க்குறோன்னா அந்த ஹீட்டெல்லாம் நிறைய நம்ம குழம்புல வந்து மிளகு போடுவோம், வரமிளகா போடுவோம், அது ஹீட் ஆகும். அதுவும் இல்லாமல் வெந்தயம் வந்து ஒரு நல்ல ஒரு கூலிங் ஏஜென்ட்டும் இல்லாமல் நல்ல ஒரு ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் கொடுக்குங்க. அதனால தான் எப்போவுமே எந்த வத்த குழம்பு கார குழம்பு எது வைக்கிறதாலும் வெந்தயம் சேர்க்கறது முக்கியமாக. கொஞ்சமாக சீரகம், எடுத்து வச்சிருக்க கருவேப்பிலை, இப்போ எடுத்து வச்சிருந்த வெங்காயம் பூண்டு. உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லை வேண்டாம் அப்படின்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். இல்லையா வதக்கிறதுக்கே எண்ணெய் போட்டுக்கும் இதுக்கும் தனியானா, ஆக்சுவலாக இதுக்கும் தனியாக எண்ணெய் இருந்தால் தான் அந்த சாப்பிடும்போது கத்திரிக்காயோட வெங்காயமும் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இன்னும் வெங்காயம் பிடிக்கும், நீங்கள் நிறைய சாப்பிடுவீங்க, இன்னும் கூட நீங்கள் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வதக்கிறதுக்கு பெரிய வெங்காயத்தை நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. பூண்டை எப்பவுமே இந்த மாதிரி காரக்குழம்புக்கு அதுக்கெல்லாமே வந்து முழுசாக போடுங்க. அப்போ தான் அந்த எண்ணெயில் வேகும்போது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். நிறைய பேர் இந்த தட்டி போடுவாங்க, பசங்க எடுத்து போட்டுருவாங்க. பட் தட்டி போட்டிங்கன்னா அந்த பூண்டோட எசன்ஸ் உள்ள இருந்துச்சுன்னா வேற மாதிரி இருக்கும், டேஸ்ட்டே வேற மாதிரி இந்த நான்வெஜ் குழம்பு மாதிரி காமிச்சிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பூண்டை முழுசாக போடுங்க.
நல்லா வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா அந்த கலர் மாறுற அளவுக்கு நல்லா வதக்குங்க. இப்போது நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிறத ஆட் பண்ணிப்போம். நீங்கள் வதக்கி அரைக்கிறது நல்லா வந்து பேஸ்ட்டாக அரைக்கணும். அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். அங்கங்கே திட்டு திட்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு சாப்பிட்றப்ப அந்த மிளகா, அந்த மிளகு, மல்லி எல்லாம் படிச்சுன்னா ஒரு மாதிரி நல்லா இருக்காது. ஸோ இது நல்லா திக்காக இருக்குது. இது கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிடுவோம் இதில். ஸோ இப்போது குழம்புக்கு வேணுன்ற அளவுக்கான உப்பை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள். நம்ம ஆல்ரெடி வரமிளகா மிளகு போட்டிருப்போம், அதனால் குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை தனி மிளகாத்தூள் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தனியாத்தூள், கொஞ்சமாக சீரகப்பொடி ஃப்ளேவருக்கு. இது ஒரு 2 நிமிஷம் வதக்குங்க. வதக்குனதும் நம்ம எடுத்து வச்சிருக்க கத்திரிக்காவை இதில் போட்டுருவோம். புளி ஊற்றுனதுக்கப்புறம் கத்திரிக்காய் போடாதீங்க. ஏன்னா ஃபஸ்ட்டே இதில் போட்டிங்கன்னா தான் இந்த மசாலா வந்து நம்ம கத்திரிக்காயில் இறங்கணும். போய் எடுத்து வச்சிருந்த கத்திரிக்காவை இதில் ஆட் பண்ணிடலாம். ஒரு 2 நிமிஷம் மட்டும் வதக்குங்க. நான் கத்திரிக்காய்க்குள்ளே அந்த மசாலாலாம் நல்லா இறங்கட்டும். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். எதுக்குன்னா அந்த கத்திரிக்காய்க்குள்ளே அந்த மசாலா பிடிக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிப்போம். நான் மிக்சி கழுவி அந்த தண்ணி தான் இதில் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் ஃப்ளேம் ஏற்றுவோம், நல்லா கொதிக்கட்டும். அந்த கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம புளி கரைச்சல் ஆட் பண்ணிப்போம். ஜஸ்ட் இதை அப்படியே மூடி போட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நல்லா வந்து மீடியம் ஃப்ளேமில் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு. இப்போது ஓப்பன் பண்ணிடுவோம். நல்லா எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளி கரைசல் ஆட் பண்ணிப்போம். எவ்வளோக்குள்ள எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருதோ அந்த அளவு குழம்பு வந்து டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இதில் நீங்கள் எண்ணெய் கத்திரிக்காய் வந்து நிறைய பேர் சாதத்துக்கு மட்டும் நினச்சிக்கிறாங்க. ஆக்சுவலாக இடியாப்பத்துக்கு செம சூப்பர் காம்பினேஷனாக இருக்குங்க. நார்மலாக சாப்பிட்ற இட்லி தோசையை விட இடியாப்பம் சப்பாத்திக்கெல்லாம் நிஜமாவே இந்த பாயாலாம் எப்படி நம்ம விரும்பி சாப்பிடுமோ அதே மாதிரி இருக்கும் அது. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் நீங்கள் ஏதாவது ஆட் பண்ணுறதா இருந்தால் இப்போவே பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வருது. இந்த ஸ்டேஜில் ஜஸ்ட் மேலே நீங்கள் கொத்தமல்லி வேணாலும் சரி கருவேப்பிலை வேணாலும் போட்டு கார்னிஷ் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செமையாக ரெடி இருக்கு. அப்படியே அந்த கத்திரிக்காய் பார்க்கும்போதே செமையாக இருக்குது. அப்படியே அந்த எண்ணெயோட சேர்ந்து செம சூப்பராக இருக்குங்க. பார்க்கறதுக்கே செமையாக இருக்குங்க. ஸோ நான் சொல்லி கொடுத்த டிப்ஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணி நீங்கள் எண்ணெய் கத்திரிக்காய் வச்சிங்கன்னா எப்போ செஞ்சாலுமே மறுபடியும் எப்போ செய்வீங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்குங்க அந்த குழம்போட டேஸ்ட்டு, ஃப்ளேவர் எல்லாமே. ஸோ உங்களுக்கு என்னோடய குக்கிங் பிடிச்சிருந்தா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு.